வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதியை சந்தித்தார். சப்ரகமுக பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம், கைதான மாணவர்களுக்கு விளக்கமறியல். LTTயிடம் மீட்கப்பட்ட தங்கம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிப்பு. தேர்தல் முறைப்பாடுகள் தொடர்பாக 8 வேட்பாளர்கள் கைது.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
சப்ரகமுக பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 4 மாணவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு இடப்பட்டுள்ளது. எதிர்வரும் 16ஆம் தேதி வரை குறித்த மாணவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சப்ரகமுக பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் 2ஆம் ஆண்டு கல்வி கற்ற மாணவர் ஒருவர் கடந்த 29ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். மன அழுத்தம் காரணமாகவே தற்கொலை செய்து கொள்வதாக குறித்த மாணவன் கடிதம் எழுதியுள்ளதுடன் பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட பகிடிவதை காரணமாக தற்கொலை செய்து கொண்டதாக அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உயர்கல்வி அமைச்சர் கடந்த 2ஆம் தேதி அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயம் குறித்து முழுமையான விசாரணை நடத்த விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஷ் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இருதரப்பினருக்கும் இடையே இடம்பெற்ற இந்த சந்திப்பில் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவும் கலந்து கொண்டார். அண்மையில் கனடாவில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கனேடிய பிரதமருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த சபாநாயகர் கனேடிய மக்களுக்கும் தனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்தார். அத்துடன் கனடாவுக்கும் இலங்கைக்கும் இடையே 6 தசாப்தத்துக்கு மேலாக காணப்படும் உறவுகளை நினைவு கூர்ந்தார். இலங்கையில் அபிவிருத்தி செயற்பாடுகளை கனடா தொடர்ச்சியாக வழங்கி வரும் ஒத்துழைப்புகளுக்கு சபாநாயகர் நன்றியை தெரிவித்தார்.
மகாவலி போன்ற நீர்ப்பாசன திட்டங்கள், தொழில்நுட்ப கல்லூரிகள், கன்னிவெடி அகற்றல், சமாதானத்தை கட்டியெழுப்புதல் போன்ற விடயங்களில் இலங்கைக்கு கனடா வழங்கிய உதவிகளையும் சபாநாயகர் நினைவு கூர்ந்தார். பொருளாதார ரீதியில் நெருக்கடியான நிலைமைகளின் போது கடன் மறுசீரமைப்பின் போது கனடா வழங்கிய உதவிகளுக்கு சபாநாயகர் நன்றிகளை தெரிவித்துள்ளார். கனடா பாராளுமன்றத்தில் இலங்கையை பூர்வீகம் கொண்ட கனடியர்களின் பிரதிநிதித்துவம் அதிகரித்து வருவதை சபாநாயகர் பாராட்டியதுடன் இது கனடாவின் பன்முக கலாச்சார சமூகத்தின் பிரதிபலிப்பாகும் என்று குறிப்பிட்டார். இலங்கையில் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த புதிய அரசாங்கம் உறுதியுடன் இருப்பதாகவும் இன ரீதியான மத ரீதியான பிரிவினை ஏற்படுத்துபவர்களை எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதில் அரசு உறுதியாக இருப்பதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமைதி காலத்தில் பிரச்சாரத்தை எவ்வாறு மேற்கொள்வது குறித்த கட்சி ஆதரவாளர்களுக்கு வழிகாட்டுதல் பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் வழங்கப்பட்ட அறிவிப்பு தொடர்பில் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சுதந்திரமானதும் நீதியுமான தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் கோரிக்கை முன்வைத்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமைதி காலம் மே 3ஆம் தேதி நள்ளிரவு முதல் தொடங்கியமை தொடர்பிலும் பெப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் சனிக்கிழமை மொரட்டுவையில் நடந்த ஒரு அரசியல் பேரணியின் போது அமைதி காலம் தொடங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு பிரதமர் ஹரணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆதரவாளர்களிடம் நுட்பமான வழிகளில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் என்று கூறியதாக பெப்ரல் அமைப்பு வெளியிட்டுள்ளது. இன்னும் 4 மணி நேரத்தில் நாங்கள் அமைதியான காலத்திற்குள் நுழைகின்றோம். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் சாலைகளில் நடக்கும் போது தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளலாம் மற்றும் சில வார்த்தைகளை உரக்கச் சொல்லலாம். நீங்கள் இதை செய்யலாம் என்று பிரதமர் கூறினார் என தேர்தல் ஆணைக்குழுவிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வியட்நாம் ஜனாதிபதி லுவாங் குவாங் இனால் இன்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வியட்நாம் ஜனாதிபதி மாளிகைக்கு நேற்று முற்பகல் சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளின் மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். வரவேற்பு நிகழ்வில் இரு தலைவர்களும் இலங்கை மற்றும் வியட்நாமின் தேசிய கீதங்களுக்கு மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டன. இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கு இடையிலான முன்னேற்ற மீளாய்வு, எதிர்கால ஒத்துழைப்புகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டது. இந்த பயணத்தின் மூலம் அரசியல் நம்பிக்கையை மேம்படுத்துவதோடு இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு துறைகளின் நடைமுறை மற்றும் செயல்திறன் மிக்க ஒத்துழைப்பை மேலும் ஊக்குவிக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
1970ஆம் ஆண்டு ராஜதந்திர உறவுகளை மேம்படுத்தியதிலிருந்து வியட்நாமும் இலங்கையும் வலுவான மற்றும் தொடர்ச்சியான உறவுகளை பேணி வருகிறது. இலங்கை மற்றும் வியட்நாமின் வருடாந்த இருதரப்பு வர்த்தகம், முக்கியமாக ஏற்றுமதி, சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை எட்டியுள்ளது. எதிர்வரும் வருடங்களில் இருதரப்பு வர்த்தகத்தை 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை அதிகரிப்பதை இருதரப்பரும் இலக்காக கொண்டுள்ளனர். இந்த ஆண்டு வியட்நாமும் இலங்கையும் ராஜதந்திர உறவுகளில் 55வது ஆண்டை கொண்டாடும் வேளையில் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் பகிரப்பட்ட அபிவிருத்தி இலக்குகளை பயன்படுத்தி உறவுகளை மேலும் வலுப்படுத்த இரு நாடுகளும் தயாராக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு முஸ்லிம்களிடமிருந்து புலிகளினால் பறிக்கப்பட்ட தங்க நகைகளை தற்போது அரசிடம் காணப்படுகிறது. உலமா கட்சி தலைவரும் ஐக்கிய காங்கிரஸ் ஸ்தாபகர் தலைவருமான முபாரக் அப்துல் மஹீத் தெரிவித்துள்ளார். இதனால் அந்த நகைகள் அரசு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் உலமா கட்சி தலைவரும் ஐக்கிய காங்கிரஸ் ஸ்தாபகர் தலைவருமான முபாரக் அப்துல் மஹீத் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் மேற்படி கோரிக்கை விடப்பட்டுள்ளது. 1990ஆம் ஆண்டு வடக்கில் தமிழ் மக்களுடன் இரண்டர கலந்து வாழ்ந்த முஸ்லிம்களை இனரீதியாக பிரித்து விடுதலை புலிகள் அம்மக்களின் அனைத்து சொத்துக்களையும் ஆயுத முனையில் பறிமுதல் செய்து வெளியேற்றியதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது வடமாகாண முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த உடைமைகளையும் பறித்து எடுத்துவிட்டு உடுத்திய உடுப்புடன் வெளியேற்றப்பட்ட போது பெண்கள் அணிந்திருந்த தங்க ஆபரணங்களையும் கையில் மறைத்துக் கொண்டு வருவதற்கு இதன்போது வடமாகாண முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த உடைமைகளையும் பறித்து எடுத்துவிட்டு உடுத்திய உடுப்புடன் வெளியேற்றப்பட்ட போது பெண்கள் அணிந்திருந்த தங்க ஆபரணங்களையும் கைகளில் மறைத்துக் கொண்டு வருவதற்கு இருந்த கை நகைகளை, குறிப்பாக சிறுமிகளின் காதுகளிலும் கழுத்துகளிலும் இருந்த நகைகளை கூட கழற்றி எடுத்துவிட்டு துரத்தியதாக முபாரக் அப்துல் மஹீத் தெரிவித்துள்ளார்.
இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது மீட்கப்பட்ட தங்கம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சுமார் 10,000 தங்க நகைகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு பிரதான் நீதவான் தனுஷா லக்மாலியிடம் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திடமிருந்து மீட்கப்பட்ட பொதுமக்களுக்கு சொந்தமான தங்கம் மற்றும் வெள்ளி ஆகியன கடந்த வார உத்தியோகபூர்வ இலங்கை போலீஸ் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. தேசிய ரத்தின கற்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபையின் மதிப்பீட்டிற்காக இலங்கை மத்திய வங்கிக்கு தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள் மாற்றப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரை நாடளாவிய ரீதியாக 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலில் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளார்கள். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்திற்கு அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 65,000 போலீசார் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக சுமார் 3,000 அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பப்ரல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோகன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று நாளையும் மூடப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இன்று காலை 6 மணியுடன் முடிவடைந்த கடந்த 24 மணி நேரத்தில் மொத்தம் 8 வேட்பாளர்களை இலங்கை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த காலகட்டத்தில் 5 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேர்தல் வன்முறை தொடர்பாக 4 புகார்களும் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பான 15 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பட்டுள்ளது. மார்ச் 3 முதல் மே 5ஆம் தேதி வரை தேர்தல் தொடர்பாக மொத்தம் 568 முறைப்பாடுகளை இலங்கை போலீசார் பெற்றுள்ளனர். இதில் 116 தேர்தல் வன்முறை தொடர்பாகவும் மேலும் 452 தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாகவும் மொத்தம் 54 வேட்பாளர்கள் மற்றும் 204 ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியிலுள்ள தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றிலிருந்து வீழ்ந்து உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் மரணம் தொடர்பில் விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலுள்ள பிரபல தமிழ் பாடசாலை ஒன்றில் தமிழ் 11 கல்வி கற்ற அந்த
குறித்த மாணவி மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது மரணத்துக்கு ஆசிரியர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தி சமூக ஊடகங்களில் செய்திகள் பரவப்பட்டு வருகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக போலீசார் உத்தியோகபூர்வமாக பதில் எதனையும் இதுவரை வழங்கவில்லை. இதனை தவிர்த்து குறித்த மாணவியின் மரணத்திற்கு உரிய பதில் வழங்குமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் எழுத்து மூல முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சமீபத்திய பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்கிசை துப்பாக்கிச் சூட்டில் 19 வயது இளைஞன் பலி. கல்கிசை கடற்கரை வீதியில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 19 வயது இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அடையாளம் தெரியாத 2 நபர்கள் மோட்டார் சைக்கிள்களில் வந்து அந்த இளைஞனை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். பாதிக்கப்பட்டவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.